தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். என்ன இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆவலுடன் எல்லோரும் காத்திருப்பீர்கள். கதை சொல்லும் நேரம். ஒரு ஆள் வந்து என்ன பண்ணார்னா, தவம் இருந்தார் கடவுளை நோக்கி. என்ன தவம்னா, நான் கேட்குற வரம் நீங்க தரணும், நிறைய நேரம் தவம் இருக்கேன் அப்படின்னு தவம் இருக்கும் பொழுது கடவுள் என்ன சொன்னாருன்னா, சரி உன்னுடைய தவத்தை மெச்சுகிறேன், நீ வந்து என்ன வேணுமோ கேள், என்ன வரம் வேண்டுமோ கேள் அப்படின்னாரு. உடனே இவன் சொன்னான், மற்றவர்கள் மனதில் எண்ணுவதை புரிந்து கொள்ளும் சக்தி எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்றான். அப்போ கடவுள் சொல்றாரு, இல்லப்பா அதனால பிரச்சனை ஆகும்னா, இல்லை இல்லை எனக்கு வேணும்னு, சரி இந்த வரத்தை உனக்கு கொடுக்குறேன் அப்படின்றார். சரின்னு சொல்லிட்டு ஓகே நமக்கு நல்ல வரம் கிடச்சின்னு சந்தோஷமா போறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஏத்தாப்புல போறவன் வந்து மனசுக்குள்ளே இவனை திட்டிக்கிட்டு இருக்கான், வந்துட்டான் பாரு இவன், இவனை யார் கூப்பிட்டா அப்படி இப்படின்னு தவறா பேசுறாங்க. வீட்டுக்கு போனா மனைவியும் திட்டுறா மனசுக்குள்ள. நிறைய விஷயங்கள் எல்லாருமே வந்து இவன் பொய் சொல்றவன், இவன் திருடன், என்னென்னவோ சொல்றாங்க. ஓடி வரான் கடவுள்கிட்ட, ஐயோ என்னை விட்டுடுங்க, எனக்கு வேண்டாம் இந்த மாதிரி அப்படின்னா. என்னன்னு கேட்டால், எல்லாரும் என்னை பொய் சொல்றவன், திருடுறவன், தப்பா போறவன் இப்படிலாம் பேசுறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்றதுன்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ஒரு மரத்தடியில நீ போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. சரி போய் படுத்துக்கிறான். போய் கண்ணை மூடின்னு படுத்துக்கொண்டு இருக்கும்பொழுது ஒரு குடிகாரன் அந்த பக்கம் போனான். அவன் என்ன சொன்னான், சி பாவம் நான் ரொம்ப ஓவரா குடிச்சிட்டான் போல இருக்கு, இவன் படுத்து தூங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அதை இந்த ஆள் கேட்குறான். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச தூரம் போன உடனே ஒரு நோயாளி போறாரு. அவன் என்ன சொல்றான், ஐயோ வயிற்று வலியோ என்னவோ தெரியல, இவன் வந்து படுத்துன்னு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதையும் கேட்குறான். இன்னொரு ஆள் என்ன சொல்றான்னா, என்ன வந்து ராத்திரியெல்லாம் கண்ணு முழிச்சு வேலை பார்த்தான் போல இருக்கு, அதனால படுத்துன்னு இருக்கான் அப்படின்னு சொல்றான். இன்னொரு ஆள் போகும்போது அவன் ஒரு திருடன், அவன் என்ன சொல்றான், எங்க கொள்ளையடிச்சிட்டு வந்தானோ ராத்திரியெல்லாம் படுத்து தூங்குறான் அப்படின்னா. அப்போ வந்து அந்த கடவுள் வந்து என்ன சொல்றாருன்னா, பார்த்தாயா, எழுந்துக்கிறான். கடவுள் வந்து சொல்றாரு, நீ பார்த்தாயா, ஒவ்வொருவரும் அவங்கவுங்க நிலையிலிருந்து தான் உன்னை பார்ப்பார்கள். குடிகாரன் அவனுடைய நிலையிலிருந்து உன்னை பார்த்தான், நீ குடிப்பவன் என்று. திருடன் அவனுடைய நிலையிலிருந்து உன்னை பார்த்தான். அதுக்கப்புறம் ஒரு நோயாளி அவனுடைய நிலையிலிருந்து உன்னை பார்த்தான். ஒருவர் ஒருவரும் அவனுடைய நிலையிலிருந்து தான் மற்றவர்களை பார்ப்பார்கள். அதனால் யாரும் சொல்வதற்காக நாம் கெட்டவர்கள் இல்லை. அந்த ஒரு புரிதல் உனக்கு வரும். யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும், நாம் தர்ம நெறியில் நடப்போம், நல்ல வழியில் நடப்போம், நடந்து நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். அவங்க யார் என்ன நினைத்தாலும் அதற்காக நம்மளை நாம் வருத்தி கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் இவனுக்கு அந்த புரிதல் வந்தது. இந்த புரிதல் வரணும்னா என்ன பண்ணணும்னா, தொடர்ந்து தியானம் செய்வோம், நல்ல விஷயங்கள் செய்வோம். பழுத்த மரத்திற்கு தான் கல்லடி விழும். அதனால யார் என்ன சொன்னாலும் சொல்லிவிட்டு போகட்டும், நம்மளுடைய சந்தோஷம் நம் கையில். சந்தோஷமாக வாழ்வோம், தியானம் செய்வோம், ஞானம் பெறுவோம். நன்றி.